அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இடையார்புரம் தாலுக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் ரூபாய். காலி இடமா தான் இருக்குது. எந்த ஒரு விவசாயமும் பண்ணல. விவசாயம் பண்ணணும்னு நினைச்சா நல்ல ஒரு வளமையான ஒரு நிலப்பகுதி. மொத்தமாக இருநூறு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணாமல் ஃபுல் வீடியோ செக் பண்ணாமல் சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. நான் போடுறதே ஒன்றரை நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்துக்குள்ள வீடியோ தான். அந்த வீடியோலேயே நம்பர் கொடுத்துருப்போம். தயவு செஞ்சு ஃபுல் வீடியோவும் செக் பண்ணிங்கன்னா நம்பர் இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.